சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனலில் இப்போ என்ன பதிவு பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா, இது மிக ஒரு அற்புதமான ஒரு மாந்திரிக சம்பந்தமான தெய்வ உபாசனை புத்தகம். இந்த புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக அனைத்து விதமான மந்திரங்கள், எந்திரங்கள், மைமுறைகள், அனைத்து வசியங்கள், பிரேக முறைகள் எல்லாமே தெளிவாக இருக்கும். இந்த புத்தகம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒரு தெய்வ உபாசனை வழிபாட்டில் இருக்கீங்க அப்படின்னா அனைத்து விஷயங்களும் தெளிவாக இருக்கும். நம்ம ஏதோ ஒன்று பிரிண்ட் அவுட் கொடுக்குறோம் அப்படின்லாம் இல்லாமல் தெளிவாக இருக்கும். ஆனால் நம்ம வீடியோவில் கொடுக்கும்போதெல்லாம் அந்த அளவுக்கு தெளிவாக நம்ம கொடுக்க முடியாது. அதனால் இதில் பார்த்தீங்கன்னா விஷயங்கள் ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஒரு மாந்திரிக பயிற்சியில் இருக்கிறவங்களாக இருக்கட்டும், தெய்வ உபாசனை வழிபாட்டில் இருக்கிறவங்களாக இருக்கட்டும், தொழில் செய்கிறவங்களாக இருக்கட்டும், இதில் அனைத்து விஷயமும் ரொம்ப அற்புதமாக சிறப்பாக இருக்கும். நம்ம சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனலில் பார்க்கக்கூடிய அனைத்து நபர்களும் நம்ம இதுபோல் இந்த புத்தகம் இவ்வளோ தெளிவாக வேணும் அப்படின்னு நபர்கள் தாராளமாக சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனலை தொடர்பு கொண்டு நீங்கள் வாங்கிக்கலாம். இதில் வாட்ஸ்அப் நம்பர் நம்ம பதிவு செய்வோம், நீங்கள் பெற்றுக்கலாம். இதில் அனைத்து பிரேக முறைகள், அனைத்து வசியம், மாரணம், ஆக்ரோஷனம், ஸ்தம்பனம், அனைத்து மை முறைகள் எப்படி செய்வது, மை எப்படி தயாரிப்பது, அனைத்து விஷயங்களுமே தெளிவாக ஒரு சுவடி நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா அனைத்துமே தெளிவாக இருக்கும், ரொம்ப சிறப்பாக இருக்கும். நம்மகிட்ட வாங்குகிற நபர்கள் பூரா இன்றைக்கி இதை வச்சு நல்லா பலன் அடைகிறாங்க. ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த விஷயமாக தான் கொடுப்போம். ஏதோ ஒரு விஷயத்தை கொடுக்குறோம் அப்படின்னா மற்றவங்க போல் கொடுத்துக்க மாட்டோம். எல்லாம் தெளிவாக இருக்கும். நீங்கள் அப்படியே கண்ணாடி போல் இருக்கும், பல பலன்னு. நம்ம வீடியோவில் கொடுக்கும்போது அந்த மாதிரி கொடுக்க முடியாது. அதனால் இந்த மாதிரி புத்தகம் வேணும், எல்லா விஷயங்களும் இதில் இருக்கும், சகல விஷயங்களும். இது போல் நிறையா புத்தகங்கள் நம்மகிட்ட ஏகப்பட்ட புத்தகங்கள் இருக்குது. நம்ம விஷயங்கள் நம்ம நிறையா நபர்கள் கேட்குற நபர்களுக்கெல்லாம் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். அதுபோல் எனக்கிட்ட நிறையா புத்தகங்கள் வேணும் அப்படிங்கிற நபர்கள் நம்மகிட்ட 32 GB memory கார்டில் வாங்கிடுறாங்க. அந்த மாதிரி விஷயமும் இப்போ நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். 32 GB memory card full பண்ணி கிட்டத்தட்ட 1500 புத்தகங்கள் அதில் வரும். அதுவும் நம்ம குறைஞ்ச தட்சணையில் தான் கொடுக்குறோம். அந்த மாதிரி எனக்கு நிறைய மாந்திரிக தேடலில் இருக்கேன், நிறைய புத்தகங்கள் எனக்கு வேணும் அப்படிங்கிற நபர்களும் 32 GB memory card நீங்கள் வாங்கிக்கலாம். சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனலில் பார்க்கக்கூடிய நபர்கள் அனைவரும் அந்த மாதிரி நிறையா வேணும் அப்படின்னா குறைஞ்ச தட்சணையில் நீங்கள் அழகாக வாங்கி உங்களுக்கு தேவையான விஷயங்கள் நல்ல நல்ல புத்தகங்கள் நீங்களே ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனலில் நம்ம இந்த மாதிரி நம்ம கொடுக்குறோம். நம்மகிட்ட இப்போ டெய்லியும் புத்தகம் நம்ம பதிவு போடலாம், ஏகப்பட்ட விஷயங்கள் போட்டுக்கிட்டே இருக்கலாம். நேரங்கள் இல்லை, நம்மகிட்ட நிறையா பயிற்சிகள் முறைகள் நிறையா போய்கிட்டு இருக்கனால நம்மளுக்கு நேரம் இல்லாத டயத்தில் சரி ஏதாவது ஒரு பதிவு நம்ம போடணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் இப்போ நம்ம இதை போட வேண்டியிருக்கு. இல்லைன்னா போடணும்னா டெய்லி புத்தகங்கள் நம்ம போட்டுக்கிட்டே இருக்கலாம். தெய்வ வழிபாட்டில் இருக்கிற ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ரொம்ப பயனுள்ள விஷயங்கள் நிறைய நம்ம சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனல்லேருந்து நம்மகிட்ட வாங்கிட்டு இருக்காங்க, கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். அதுபோல் இதுவும் வந்து நம்ம யூடியூப் சேனலில் போடலை, ரொம்ப ஒரு அற்புதமான புத்தகத்தை நம்ம போடாமல் இருக்கோம் அப்படின்னால இப்போ நம்ம இதை எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம கொடுக்கக்கூடிய விஷயங்கள் அவ்வளோ அற்புதமாக இருக்கும். ஒவ்வொரு விஷயங்கள் தாந்திரிக முறைகளாக இருக்கட்டும், அதுபோல் உபாசனை முறைகள், பிரேக முறைகளாக இருக்கட்டும், ரொம்ப தெளிவாக அற்புதமாக இருக்கும். அந்த மாதிரி தான் நம்ம கொடுக்குறோம். நிறையா நபர்கள் அதை வச்சு பயன்படுத்தி நல்ல முறையில் பயன்படுத்துகிறாங்க. அதுபோல் என்னென்ன விஷயத்துக்கு வேணுமோ தாராளமாக நம்ம சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனலை தொடர்பு கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் பதிவு செய்கிறோம், பெற்றுக்கொள்ளுங்கள். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சதுரகிரி சுந்தர மகாலிங்கத்துக்கு அரகோரா. சிவாய நம.